Hello friends, NoFap follow பண்ணுறதுனால வரக்கூடிய முக்கியமான பெனிஃபிட்ஸை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்ம நோஃபேப் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் தான். நம்ம நோஃபேப் ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு சீக்கிரமாக கிடைக்கும், ஒரு சில பேருக்கு லேட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி அவங்கவங்க உடம்பை பொறுத்து அது மாறும். யங்ஸ்டர்ஸ்லாம் நோஃபேப் ஃபாலோ பண்ணும்போது சில பேர் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ப்ராப்பராக எப்படின்னா நோ பிஎம்ஓ, இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. No porn, no masturbation, no orgasm, இந்த மூணுமே இருக்கக்கூடாது. இதுதான் நோஃபேப்போட மெயின் ரூல்ஸ். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்க மாட்டாங்க, ஆனால் படம் மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிக்சர்ஸ் மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க, ஆனால் நான் வந்து பான் பார்க்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா யார் கூடயாவது பண்ணுற மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் பான் பார்க்க மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க. இது எதுவுமே வந்து நோஃபேப்பில் வராது. நோஃபேப்பு ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான். இந்த மூணுத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மூணுத்தில் ஒன்று நீங்கள் தப்பாக பண்ணாலுமே உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஃபுல் பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் செவன் டேஸ் கூட ட்ரை பண்ணுங்கள், ஆனால் பியூராக கரெக்டாக அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த நோஃபேப்பை கம்ப்ளீட் பண்ணணும். உங்களால் முடிஞ்சால் அடுத்து twenty one days, sixty days, ninety days அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டாலே ஃபெயில்டு தான். அப்படி இருக்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் தான். பட் நீங்கள் அதையும் தாண்டி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி தூக்கத்தில் எனக்கு கனவுல வந்துடுது, இது வந்து நார்மலாக இல்லையான்னு இப்போ வரைக்கும் நிறைய பேர் கேட்குறாங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், தூக்கத்தில் கனவு மூலிமா வர்றது அது ஒரு நார்மலான விஷயம்தான். அதனால் உங்கள் நோஃபேப்க்கு எந்த தடையும் இல்லை, நீங்கள் வந்து டேஸை கண்டினியூ பண்ணலாம். சரி, இப்போ நோஃபேப் பெனிஃபிட்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ட்டி டேஸ் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி கரெக்டான ரூல்ஸோடு ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த பெனிஃபிட்ஸ்ன்றது உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு லேட்டாகவும் கிடைக்கும். கிவ் அப் பண்ணிடாதீங்க, கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. Number one, productivity boost. உங்களோட ப்ரொடக்டிவிட்டின்றது நல்லா பூஸ்ட் ஆகும். இது எதனால் நடக்குதுன்னா உங்களுக்கு ஒரு மென்டல் கிளாரிட்டி இருக்கும். நோஃபேப் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு தேவையில்லாத தாட்ஸு, அந்த மாதிரி விஷயத்தோட தாட்ஸு இதெல்லாம் வராது. நீங்கள் வந்து நல்லதை நோக்கியே போக ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி எந்த ஒர்க் எடுத்தாலும் ஃபோக்கஸ்டாக பண்ணுவீங்க. அடிக்ஷனில் இருக்கும்போது இருந்த ஃபோக்கஸ்க்கும் நீங்கள் நோஃபேப்பில் இருக்கும்போது இருக்கிற ஃபோக்கஸ்க்கும் கண்டிப்பாக பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸ்டாக ஒரு வேலையை எடுத்து பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மென்டல் கிளாரிட்டி இருக்கும். இதன் மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹைக்கு, இல்லை நல்ல க்ரோத்து, இல்லை வேலை பார்க்குற இடத்துல நல்ல பாராட்டுக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். நோஃபேப்ன்றது என்றைக்குமே டைரெக்டாக வந்து உங்ககிட்ட வந்து தூக்கிட்டு வந்து கொடுத்துறாது. இந்த மாதிரி இன்டைரக்டாக தான் உங்களை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணிவிடும். இது மூலிமா லைஃப் சேஞ்ச் ஆகுதுன்னா டைரெக்டாக ஒரே செகண்டில் சேஞ்ச் ஆகிடாது. நீங்கள் இதை ஃபாலோ பண்ண பண்ண தான், இதை நீங்கள் சேமித்து வைக்க வைக்க தான் உங்களை நோக்கி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக கனெக்ட் ஆகிடுவீங்க. பிரபஞ்சம் மூலிமா நீங்கள் கனெக்ட் ஆகி நல்ல விஷயங்கள் ஃபோக்கஸ்டாக செய்ய ஆரம்பிப்பீங்க. அதன் மூலிமா உங்களுக்கு வந்து லைஃப் வந்து மாறும். இப்படி தான் நோஃபேப் வந்து உங்களுக்கு ஒரு இன்டைரக்டாக ஒரு வேலையை செய்யும். உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா நீங்கள் சேர்த்து வைக்கிற அந்த சக்தின்றது சாதாரண சக்தி கிடையாது. அதால் ஒரு உயிரையே கிரியேட் பண்ண முடியும். அப்பேற்பட்ட ஒரு சக்தியை நீங்கள் சேர்த்து வைக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அடுத்த பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா பெட்டர் சோஷியல் இன்ட்ராக்ஷன்ஸ். நோஃபேப்க்கு முன்னாடி அடிக்ஷனில் இருக்கும்போது சோஷியல் ஆங்ஸைட்டின்றது நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். அது சில பேருக்கு இயல்பாகவே இருக்கும், சில பேருக்கு அடிக்ஷனால் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கும். சோஷியல் ஆங்ஸைட்டின்றது எப்படின்னா எல்லாத்துக்கும் பயப்படுறது, மனசு படப்படப்பாகவே இருக்கிறது. சில பேர் வெளியே போகிறதுக்கு கூட பயப்படுவாங்க. யாராவது புது ஆள்கிட்ட பேச பயப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க, அதிகமாக கூச்சப்படுவாங்க. இது வந்து அடிக்ஷன்னால கூட வரும் இந்த சோஷியல் ஆங்ஸைட்டி. ஆனால் நோஃபேப் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல சோஷியல் இன்ட்ராக்ஷன்றது நல்லா ஒர்க் ஆகும். உங்களால் தைரியமாக ஒருத்தர்கிட்ட போய் பேச முடியும். அந்த அளவுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். மற்றவங்களும் உங்களை நோக்கி அட்ராக்ட் ஆகி உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. நீங்களும் நல்லா போல்டாக பேசுவீங்க. முன்ன இருந்ததை விட, நோஃபேப்க்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் உங்களால் நல்லா வந்து பீப்புளோட இன்ட்ராக்ஷன் பண்ண முடியும். ஒரு கான்ஃபிடென்ட் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். இதை நிறைய பேர் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எனக்கு நிறைய கமெண்ட்ஸும் வந்திருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஆக்சுவலாக நம்ம வந்து எல்லாருக்கூடயும் நல்லா பேசணும், நல்லா போல்டாக இருக்கணும், நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர்கிட்ட பேசும்போது தான் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இல்லை அவங்க வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருக்காங்க, தப்பாகவே பேசுகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து விலகிருங்க. மற்றபடி நீங்கள் எல்லார்கிட்டையும் நல்லா பேச ஆரம்பிங்க. அடுத்து ஃபிசிக்கல் சேஞ்சஸ். உடம்பு அளவில் நிறைய மாற்றங்கள் வரும். இது நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜிம்முக்கே போகலனா கூட உடம்பு வந்து நல்லா டைட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதாவது உங்கள் செமனை வந்து நீங்கள் சேர்த்து வைக்கிறதுனால உங்கள் உடம்புக்கு தேவையான ஒரு நியூட்ரிஷன்ஸ்லாம் போய் சேரும். உங்கள் மசிலுக்கு, உங்கள் நரம்புக்கு, உங்கள் உடம்புல இது எல்லாத்துக்குமே போய் சேரும். உங்கள் உடம்பு ஃபுல்லாக இது கனெக்ட் ஆகும். அப்படி ஆகும்போது உங்கள் ஹேருக்கு, உங்கள் ஸ்கின்னுக்கு, உங்கள் மசிலுக்கு இது எல்லாமே கரெக்டாக போய் சேரும். எல்லா வேலையும் கரெக்டாக நடக்கும். இதனால தான் நோஃபேப் ஃபாலோ பண்ணும்போது ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஹேர் வந்து நல்லா க்ரோத்தான ஃபீல் இருக்கும், நல்லா மசில்லாம் டைட்டான ஃபீல் இருக்கும். இது எல்லாமே ஃபிசிக்கலாக வர ஒரு சேஞ்சஸ் தான். கண்டிப்பாக நீங்கள் நோஃபேப் ஃபாலோ பண்ணுறனால உங்கள் உடம்புல ஃபிசிக்கல் சேஞ்சஸ்ன்றது அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலனா கூட உங்கள் உடம்பு நல்லா டைட்டாக ஃபிட்டாக ஆக ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் இது கூடவே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணவும் ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு உடம்பை வந்து கொண்டு வந்துடலாம். நோஃபேப் இல்லாமல் உடம்பு ஏற்றுறவனுக்கும் நோஃபேப் இருந்துட்டு உடம்பு ஏற்றுறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா நோஃபேப் ஃபாலோ பண்ணுறவனால ஈஸியாக அவன் நினச்ச உடம்ப சீக்கிரமாக ஜிம்முக்கு போய் கொண்டு வந்துட முடியும். ஆனால் நோஃபேப் இல்லாதவன் அவன் மாங்கு மாங்குன்னு ஒர்க் அவுட் பண்ணாலும் அவன் நினச்ச உடம்பு வர வைக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு தான் இந்த செமன் வந்து யூஸ் ஆகும். இந்த செமன்றது எல்லா விஷயத்துக்கும் இன்டைரக்டாக வந்து யூஸ் ஆகும். ஒருத்தர் கூட அன்பாக பேசுகிறதா இருக்கட்டும், நம்ம உடம்பு அளவில் இந்த ஃபிசிக்கல் சேஞ்சஸாக இருக்கட்டும், நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரதா இருக்கட்டும், நம்மளை நோக்கி நல்ல விஷயங்கள் நடக்கிறதா இருக்கட்டும், நம்ம எப்பவுமே ஹாப்பியாக இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய தெரிஞ்ச விஷயம் தெரியாத விஷயம்னு இந்த சிமெண்ட் மூலயமா நடக்கும். அதனால் நோஃபேப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை விட அதிகமான பெனிஃபிட்ஸ்லாம் வரும். Thank you.
இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பான் எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க? மனிதர்களை ஆட்டு மந்தைகளாகவே வச்சுருக்கணும், நம்ம எல்லாரும் இந்த விஷயத்திலேயே மாட்டிக்கணும், இதை தாண்டி வேற எதுவும் யோசிக்க கூடாது, நம்ம ஆட்டு மந்தைகளாகவே இருந்தால் தான் நம்மளை ஈஸியாக ஆள முடியும். எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன். நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் மட்டும் பெரிய ஆள் ஆகணும், மற்றவன்லாம் படிக்கவே கூடாதுன்னு ஒரு கேவலமான புத்தி, அதுதான் இந்த கேரக்டர். இப்போ உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பல், அந்த கும்பல் பேர் தான் இலுமினாட்டி. இவங்க தான் அந்த பான் இண்டஸ்ட்ரியை வளர்த்து விடுறது, எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இவங்க தான். நிறைய படங்கள்ல கூட இவங்களோட சிம்பாலிசம் இருக்கும். சரி, இதனால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்களை ஒரு ட்ராப்ல மாட்டி விடணும், அப்போதான் எல்லாரையும் ஈஸியாக ஆள முடியும். அந்த ட்ராப் தான் இந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பான், இது எல்லாமே. இந்த மாதிரி டெய்லி நம்ம புது புது பான் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தண்டமாக இருந்தோம்னா அவன் நம்மளை ஈஸியாக ஆளுவான். இதுவே நம்ம எல்லாரும் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு ஒரு ஒருத்தனோட டேலண்ட்டும் வெளியே வந்துச்சுன்னா அவன் காலி ஆகிடுவான். நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு ஆகிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்ல, இவன் தான் நம்மளை ஆள்றான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவனை எதிர்த்து நம்ம தமிழர்கள் ஜெயிச்சுட்டு தமிழர்கள் இந்த உலகத்தை ஆள்ற மாதிரி இருக்கும். இப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்ற பயத்துல தான் நமக்கு ட்ராப் வைக்கிறான். அந்த ட்ராப் தான் இந்த பான். எப்படி இந்த நண்பன் படத்துல நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும், மற்ற எல்லாருமே முட்டாளாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, இந்த கேரக்டர் தான் இந்த இலுமினாட்டி. ஆனா இதெல்லாம் தமிழர்கள் கிட்ட ஒருபோதும் நடக்காது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் பல சாதனைகள் செய்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஜீன் தான் நம்மலாம். நம்ம போய் இந்த மாதிரி அசிங்கமான படத்தை பார்க்கலாமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பான் பார்த்துட்டு சாதாரணமா உங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ இந்த ஆபாச படங்கள் பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சி பண்றாங்களா அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க, உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட GPay number nine three six zero six double four seven one three. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஒன் நைன்டி செவன் ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், nine three six zero six double four seven one three. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிடும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.